நிகழும் குரோதி வருடம் சித்திரை மாதம் துலாம் ராசி பலன்கள். முதலில் சந்திராஷ்டமம் பற்றி பார்ப்போம். 8/5/2024 சித்திரை 25 புதன்கிழமை இரவு 8 மணி முதல் 10/5/2024 சித்திரை 27 வெள்ளிக்கிழமை இரவு 1 மணி 2 நிமிடங்கள் வரை சந்திராஷ்டமம் நீடிக்கிறது. எனவே இந்த சந்திராஷ்டம காலகட்டத்தில் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்கள் போன்றவற்றை தவிர்த்திடுதல் வேண்டும். இந்த மாதம் உங்களது ராசியின் யோகாதிபதியான சனி பகவான் நல்ல நிலையில் சஞ்சாரம் செய்து புத்திரர்களுக்கு நல்ல மேன்மை அளிக்கிறார். நல்ல பெயர், புகழ், தனலாபம், தொழிலில் நல்ல பணப்புழக்கம், தைரியம், துணிச்சல், வாழ்க்கை துணைவர் அனுகூலம், நண்பர்கள் அனுகூலம் போன்ற நற்பலன்களை அளிக்கின்றார். புதன் பகவான் ராசிக்கு 6 மற்றும் 7ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்து காரிய வெற்றி, தாயாதியர் ஆதரவு, அனுகூலமான பலன்கள், பதவி யோகம் போன்றவற்றை அளிப்பதுடன் ராசிக்கு ஒரு வலிமை, தைரியம், சுறுசுறுப்பு, தன்னம்பிக்கை, கலைகளின் மீது ஆர்வம், பெண்கள் அனுகூலம், பணப்புழக்கம் போன்ற நற்பலன்களை வழங்குகிறார். அதேபோல் ராசியாதிபதி சுக்கிரன் உச்சபலம் பெற்றும் சப்தம கேந்திரம் புத சுக்கிர யோக பலம் பெற்று சஞ்சாரம் செய்து முன்னேற்றமான பலன்களை அளிக்கின்றார். சுறுசுறுப்பான தன்மைகளையும் பெண்களால் அனுகூலங்களும் பெண்களால் சில உபத்திரவங்களுமான பலன்களை மாறி மாறி வழங்குகிறார். சித்திரை 18 வரை பணலாபம், செல்வாக்கு போன்ற நற்பலன்களை தந்து கொண்டிருந்த குரு பகவான் அதன் பின்னர் அலைச்சல், கஷ்டம் போன்ற சில கஷ்ட பலன்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை தருவார். ராசிக்கு 5, 6இல் சஞ்சாரம் செய்யும் செவ்வாய் பகவான் வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கும் யோகம், காரிய வெற்றி, தனலாபம், சத்ரு ஜெயம், காரிய ஜெயம் போன்ற நற்பலன்களை வழங்குவதுடன் உடல் ஆரோக்கியத்தையும் வழங்குவார். அதே சமயம் 7இல் உச்சம் பெற்ற சூரிய பகவான் உடல்நலக்குறைவு, வாழ்க்கை துணைவருக்கு உடல்நலக்குறைவு, உஷ்ண சம்பந்தமான பாதிப்புகள், உடல் உபாதைகள் போன்ற பலன்களை வழங்குவதுடன் அரசாங்க வழியில் நற்பலன்களையும் சிறு பாதிப்புகளையும் ஏற்படுத்துகிறார். மாத துவக்கத்திலும் மாத கடைசியிலும் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யும் ஜீவன தொழில் ஸ்தானாதிபதி தொழில், வேலை, ஜீவனம் வகையில் சிறப்பான சுபமான பலன்களை வழங்குகிறார். மேலும் உத்தரவிடும் அதிகாரம், அதிகார பதவிகள் போன்றவற்றை வழங்குவார். முயற்சிகள் வெற்றிகரமாக அமைதல் போன்ற நற்பலன்களை அளிப்பதுடன் பல்வேறு யோக பலன்களை அவ்வப்போது வழங்குகின்றார். பௌர்ணமி யோகம், கஜகேசரி யோகம் போன்ற சிறப்பான யோக பலன்களை வழங்கி மிகவும் நல்ல அனுகூலமான பலன்களை உங்களுக்கு தருகிறார். அத்துடன் 8ஆம் அதிபதியும் 12ஆம் அதிபதியும் 6ஆம் இடத்தில் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்யும் காலகட்டத்தில் எதிர்பாராமல் சில தனயோக பலன்களையும் இம்மாத துவக்கத்தில் வழங்குகின்றார்கள். எனவே திடீரென்று எதிர்பாராமலும் எதிரிகளாலும் உங்களுக்கு நற்பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. ராகு கேது கிரகங்கள் சத்ருஜெயம், காரிய வெற்றி போன்ற சுபமான பலன்களை வழங்குகிறது. வழிபாடுகள் என்று பார்க்கும்போது விநாயக பெருமான் வழிபாடு வெள்ளிக்கிழமை தோறும் வழிபாடு செய்து வருதல் நன்மை தரும். விவசாயிகள் விவசாயம் மேன்மை பெறுதல், விவசாயிகள் நலமடைதல், மீன் வள தொழிலாளர்கள் நலமடைதல், பால் வள தொழிலாளர்கள் அனுகூலம் பெறுதல், அரசியல்வாதிகள், அரசாங்க உத்தியோகஸ்தர்கள் போன்றவர்கள் மேன்மையடைதல் போன்ற நற்பலன்கள் இம்மாதத்தில் உள்ளது. விநாயக பெருமானை வெள்ளிக்கிழமை தோறும் வழிபாடு செய்து நற்பலன்களை அடையலாம். வழிபடுவோம், பயன்பெறுவோம். நன்றி, வணக்கம்.